Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி என்ன பண்ணலாம் தெரியுங்களா? அட்டகாசமான பீன்ஸ் கறி பண்ணிக்கலாங்க. பீன்ஸு ஒரு கால் கிலோ வாங்கி நல்லா கட் பண்ணி வச்சுட்டேங்க. முதல்ல விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டுறலாம். பகவானை கும்பிட்டு முடிச்ச பிறகு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேங்க. பீன்ஸு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டேங்க. ஆயில் நல்லா சூடானோன்னே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. மூணு வரமிளகா சேர்த்திக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டுங்க போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுங்க. நிலக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வறுத்த நிலக்கடலை தான் வச்சுருக்குறேங்க. அதை தோல் நீக்கிட்டு அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்த பிறகு அந்த நிலக்கடலையே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் எப்போவுமே நம்ம பொரியல் அந்த மாதிரியே சாம்பார் செஞ்சு சாப்பிடுவோம். இப்படி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லா சாப்பாடுக்குமே மத்தியானம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நிலக்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சில்வர் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. வணங்கணுன்னா அது ஒரு தட்டில் மாற்றிங்க. சூடு ஆறணுன்னா அரைச்சிக்கலாங்க மிக்சியில் போட்டு. அதே வடைச்சட்டியிலேயே அப்படியே நீங்கள் வந்து பீன்ஸை போட்டுருங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு கால் கிலோ பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதை சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அது வந்து நம்ம அரைக்கும்போது போட்டுக்கலாங்க. பீன்ஸை சிம்மிலேயே வச்சு இப்படியே வணக்குங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. அப்படியே வச்சு வணக்கிடுங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே லைட்டாக வணங்குங்க. லைட்டாக ப்ரௌன் ஷேடு வரும்போது நம்ம இறக்குனா போதுங்க. இது வேகட்டுங்க ஒரு பக்கம். அதுக்குள்ளே அரைக்கிறதுக்கு ரெடி பண்ண வெங்காயமெல்லாம் வந்துங்க ஆறிடுச்சான்னு பார்த்துக்கலாங்க. அதையும் போய் பார்த்துக்கலாங்க. இது அப்படியே வணங்கட்டுங்க. ஒரு மிக்சி ஒன்று எடுத்து வச்சுங்க. மிக்சியில் நம்ம வணக்கினதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், வரமிளகா, நிலக்கடலை, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு அதோட தக்காளி சின்னதாக ரெண்டு இருக்குதுங்கன்னு அந்த ரெண்டு தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாங்களா? பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க.
அரைச்சிட்டு வந்து ரெடி பண்ணிட்டோம்னா காய் வெந்த பிறகு அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. காய் வெந்துடுச்சான்னு பார்க்கணும். சிம்மிலேயே வச்சுக்கோங்க. நல்லா அதையும் ஒரு பரட்டி பரட்டி விட்டு அதை எடுத்து ஒரு வ வேறு தட்டில் மாற்றிக்கலாங்க. காயை மாற்றிட்டு அதே வடைச்சட்டியில் ஆயில் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. சோம்பு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, கடுகு உளுந்து பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாங்க. வச்சு சாப்பிட்டு பாருங்கள், என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? எப்போ ஒரே மாதிரி குழம்பு பொரியல் பண்ணாமல் பீன்ஸ் கறியை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படியே வாயில் வச்சா எச்சையே ஊறுங்க. அந்தளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சோம்பு கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அந்த மிக்சிலேயே நல்லா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க தேவையான அளவு. நான் அரை டீஸ்பூன் உப்பு கல் போட்டிருக்கிறேன். அதோட பெருங்காயத்தூள் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவைன்னா உங்கள் ஆப்ஷன் தாங்க பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறது. நல்லா இந்த மாதிரி கொதி வந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தலையெல்லாம் இதில் இப்போ போட்டுறணுங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பீன்ஸ் தனியாக வணக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். ஏதாவது பத்தலைன்னா சால்ட்டு வேணால் மறுபடியும் பொடி உப்பு சேர்த்திக்குங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க இறக்கிறதுக்கு முன்னாடி. பீன்ஸ் வந்து இந்த லெவலில் தான் நீங்கள் நல்லா வணக்கி அதில் ஆட் பண்ணணும். மூடி வச்சிடலாங்க ஒரு பத்து நிமிஷம். நல்லா தலப்பலான்னு கொதிச்சிருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்புலேயே விட்டுருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படியே விட்டுட்டா. அடுத்தது ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுட்டுங்க சப்பாத்தி சுட்டுறலாங்க. அவருக்கு ஒரு நாலு சப்பாத்தி, எனக்கு ஒரு மூணு சப்பாத்தி சுட்டுட்டுங்க. இன்றைக்கி ஆலயத்துக்கு வேறு போகணுங்க. யோகிராம் ஆலயத்துக்கு வேறு கிளம்பணும். இன்றைக்கி பூஜையெல்லாம் இருக்குதுங்க. நல்லா பெரட்டி விட்டுருங்க. சப்பாத்தி ஒரு நாலஞ்சு எடுத்துட்டேங்க. அவர் ஒரு நாலு நான் மூணு சாப்பிடுவேங்க. கிடுகிடுன்னு நல்லா போட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி சுவையாக செய்யுங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.